வனத்தில் உள்ள மலர் வகைகள் யாவும் கொய்து வாசனை வேர் பச்சிலைகள் யாவும் சேர்த்து கனத்ததொரு பூப்பொதியாம் ராமன் காதை வான்மீகி என்னும் தவசி கட்டோடு ஈந்தான். அப்படியே கொடுத்துட்டு போயிட்டான். இனத்தை எல்லாம் ஆய்ந்தறிந்து, இனத்தை எல்லாம் ஆய்ந்தறிந்து இணைத்து கோர்த்து இடை கிடந்த மாசு மருவு யாவும் நீக்கி, இனத்தையெல்லாம் ஆய்ந்தறிந்து இணைத்து கோர்த்து இடை கிடந்த மாசு மருவு யாவும் நீக்கி தனித்த மணம் அறம் திகழும் மாலையாக்கி தரணிக்கே சூட்டி வைத்தான் கம்பன் தானே. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். பேஸ் குறைங்க, வேல்யூம் குறைங்க, எக்கோ குறைங்க இல்லையா? சரி. தமிழகத்தின் முதல், குறைங்க குறைங்க, சவுண்டு குறைங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்த நாமக்கல் கவிஞர் கம்பனையும் வால்மீகியையும் ஒப்பிட்டு எழுதிய கவிதை நான் தொடக்கத்தில் சொன்ன கவிதை. அந்த கவிதையில் நாமக்கல் கவிஞர் சொல்லுகிறார், ஒரு பெரிய பூங்கொத்து, வனத்தில் இருக்கிற எல்லா பூக்கள், பச்சிலை, வேர் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய கட்டாக தந்துவிட்டு அது ராமாயணம் என்று சொல்லிவிட்டு வான்மீகி போய்விட்டான். இப்போது இனத்தை எல்லாம் ஆய்ந்து அறிந்து இணைத்து கோர்த்து, விசில் அடிக்குது, இடை கிடந்த மாசு மருவு யாவும் நீக்கி தனித்த மணம் அறம் திகழும் மாலையாக்கி தரணிக்கே சூட்டி வைத்தான் கம்பன் என்றவர் எழுதினார். இந்த பாடலின் வரிகளை நீங்கள் ஆழ்ந்து பொருள் உணர்ந்து கவனிக்க வேண்டும். அப்படி ஒரு காப்பியத்தை எழுதி கம்பன் தனக்கு சூட்டிக் கொள்ளவில்லை. அப்படி ஒரு காப்பியத்தை எழுதி கம்பன் ராமனுக்கு சூட்டவில்லை. ராமன் கதை தானே. ஆனால் தனக்கு சூட்டிக் கொள்ளாமல், ராமனுக்கு சூட்டிக் கொள்ளாமல், தமிழுக்கும் சூட்டாமல் கம்பன் அந்த காப்பியத்தை தரணிக்கு சூட்டி வைத்தான் என்று நாமக்கல் கவிஞர் பாடினார். உலகம் முழுமைக்குமான ஒரு காப்பியமாக தன்னுடைய ராமகாதையை கம்பன் உருவாக்கியிருக்கிறான். அது தமிழில் எழுதப்பட்டது என்பதாலேயே தமிழருக்கு பெருமை தருவதே அன்றி அது தமிழருக்கு மட்டும் உரியது அல்ல.
உலகெல்லாம் என்று தொடங்குவதாலேயே அது உலக புகழ் பெற்ற காப்பியம் அல்ல. உலகு என்ற சொல்லை பயன்படுத்துவதாலேயே ஒரு படைப்பு உலகத்தன்மை பெறாது. ஒரு படைப்பு எப்போது உலகத்தன்மை பெறுகிறது என்றால், உலகியல் நிகழ்வுகளையும் உலகியல் வாழ்க்கையையும் இயற்கையையும் இரவையும் பகலையும் தென்றலையும் புயலையும் நெருப்பையும் காற்றையும் நீரையும் ஆற்றையும் காலை பொழுதையும் அந்தியையும் மாலையையும் மனித மனங்களையும் எண்ணங்களையும் எல்லாவற்றையும் இணைத்து ஒரு படைப்பை உருவாக்குகிற போதுதான் அது உலகியல் தன்மை பெறுகிறது. கம்பன் எழுதுகிற வரையில் அது கதை, கம்பன் எழுதிய பிறகு அது காப்பியம். இந்த வேறுபாட்டை கம்பன் விழாவுக்கு வருகிற எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். கம்பன் எழுதுகிற வரை அது கதை, கம்பன் எழுதிய பிறகு அது காப்பியம். ஒரு கதை எப்போது காப்பியமாகிறது என்றால், நான் முதலில் சொன்னேன் பாருங்கள், எல்லா பொழுதுகளையும் எல்லா உணர்வுகளையும் எல்லா மேன்மைகளையும் எல்லா மனித மனங்களையும் குணங்களையும் இணைத்து கதையை எழுதுகிற போது அது உலகியல் தன்மை பெறுகிறது. அதனால் அது காப்பியமாகிறது. ராமாயணம் என்று வைத்துக் கொண்டால் கதையாக பார்த்தால் ஒரு வரிதான். மகாபாரதம் என்று வைத்துக் கொண்டாலும் கதையாக பார்த்தால் ஒரு வரிதான். அடுத்தவன் மண்ணுக்கு ஆசைப்பட்டால் அழிந்து போவாய் என்பது மகாபாரதம். அவ்வளவுதானே? அதுக்கு மேல இருக்கா? அதுக்கு மேல சொல்லலாம், அது வேற. அடுத்தவன் மண்ணுக்கு ஆசைப்பட்டால் அழிந்து போவாய் என்பது மகாபாரதம். அடுத்தவன் பெண்ணுக்கு ஆசைப்பட்டால் அழிந்து போவாய் என்பது ராமாயணம். கதையாக பார்த்தால் 8 வார்த்தை தான், 7 வார்த்தை தான், ஒரு வார்த்தை தான். ஆனால் 10,500 தனித்துவம் மிக்க உணர்ச்சி ததும்பும் தன் சொற்களால் அந்த கதையை காப்பியமாக்கிய பெருமைக்குரியவன் கவிச்சக்கரவர்த்தி கம்பன். அந்த கம்பன் விழாவை உலகில் எல்லா இடங்களிலும் எல்லா நாடுகளிலும் கொண்டாடுகிறார்கள் என்ற போதிலும் கூட 10 நாட்கள் தனித்துவமாக கொண்டாடுகிற பெருமை புதுக்கோட்டைக்குத்தான் இருக்கிறது. அதிலும் இந்த கணத்தில் காலஞ்சென்ற அமரர் என் அருமை நண்பர் சம்பத்குமாரை நான் நெகிழ்ச்சியோடு நினைக்கிறேன். வரும் வழியிலெல்லாம் கம்பன் படத்திற்கு இணையாக சம்பத்குமாரின் படமும் இருப்பதை பார்க்கிறேன். அழைப்புதலில் சம்பத்குமாரின் படத்தையும் பார்க்கிறேன். ஒன்றை உணர்ந்து கொள்கிறேன், ஒன்றை புரிந்து கொள்கிறேன். தமிழுக்கு தொண்டு செய்வதவர்கள் சாவதில்லை.
தமிழுக்கு தொண்டு செய்தவர்கள் மறைவதில்லை. சம்பத் எடுத்த பணியும் எடுத்த காரியமும் எடுத்த நோக்கமும் தமிழுக்கான பணியும் தொடர்ந்து நடக்கிறது என்பது ஒன்றுதான் சம்பத்திற்கு செய்யும் மிகப்பெரிய மரியாதை, சம்பத்திற்கு செய்யும் மிகப்பெரிய அஞ்சலி. அதை புதுக்கோட்டை நன்றி உணர்ச்சியோடும் மேன்மையோடும் நடத்துவது அறிந்து இன்றைக்கு அவருக்கு பிறகான இந்த ஆண்டில் இந்த காலத்தில் இந்நிகழ்வை நடத்தும் அனைவரையும் நான் நன்றியோடு வணங்குகிறேன், அவர்களை போற்றுகிறேன். சோழ நாட்டிலே பிறந்த கம்பன் தன் வாழ்நாளின் இறுதி பகுதியை பாண்டிய நாட்டிலே தான் கழித்தான், நாட்டரசன் கோட்டையிலே. நான் கற்பனை செய்து பார்ப்பது வழக்கம். சோழ நாட்டிலே இருந்து பாண்டிய நாட்டிற்கு போகிற போது கம்பன் புதுக்கோட்டை வழியாகத்தான் போயிருக்க வேண்டும், இல்லையா? வேறு பெரிய பாதைகள் அன்றைக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இங்க இருக்கிற ஒரு கண்மாயில் இறங்கி தண்ணீர் குடித்து விட்டு கம்பன் போயிருப்பான் என்று கூட எனக்கு தோன்றுகிறது கற்பனையில். கம்பன் நடந்து போன பாதையில், கம்பன் கடந்து வந்த பாதையை 8 நூற்றாண்டுகளில் தமிழில் மீண்டும் கம்பன் வாழும் பாதையை கம்பன் கழகம் கொண்டாடும் இந்த பெருமிதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறேன். ஏனெனில் கம்பன் இந்த மொழிக்கு கிடைத்த மாபெரும் வரம், கம்பன் இந்த மொழிக்கு கிடைத்த மாபெரும் பெருமை. இன்றைக்கு தலைப்பு வில்லும் சொல்லும். சாதாரணமாக பார்க்கிறவர்கள் ராமனின் வில்லின் பெருமையை கம்பன் தன் சொல்லால் பாடுகிறான் என்று கடந்து போவார்கள். நான் அப்படி கடந்து போக விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் மூத்தது வில்லா சொல்லா? சொல்லுங்க, இல்ல பேசலாம் தான். அதுவும் சொல்லா அப்படின்னு கேட்கிற போது சொல்லணும்ல, கேட்கிறவர்களுக்கும் என்ன மைக்கு வேலை செய்தான்னு தெரியணும்ல எனக்கு, அதுக்காகவாது கேட்கிறேன்ல. இந்த உலகத்தில் மூத்தது வில்லா சொல்லா? சொல். சொல்லுக்கு பிறகு பிறந்ததுதான் வில். இன்னும் சொல்ல போனால் வில்லுக்கு வில்லென்று பெயர் கொடுத்தது எது? சொல். எனவே உயர்ந்தது சொல்லா வில்லா? சொல்தான். வில்வித்தை கற்றவன் தான் வில்லை பயன்படுத்த முடியும். ஆனால் நான் இருக்கிற எல்லோரும் சொல்லை பயன்படுத்திவிட முடியும். சொல் எல்லோருக்குமானது, வில் எல்லோருக்குமானது அல்ல. நண்பர்களே, வில் தோற்கும், சொல் தோற்காது.
கருணாக்கு பொய்க்கும், கவினாக்கு பொய்க்காது. பொய்க்குமா? பொய்க்காது. சொல்லின் வலிமையை இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், வில்லினும் சொல் உயர்ந்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் வள்ளுவனிடத்திலே போய் கேளுங்கள். வள்ளுவன் சொன்னான், வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை என்று வள்ளுவன் எழுதினான். கையில் ஆயுதங்களோடு இருக்கிறவனோடு நீ பகை எடுத்துக் கொண்டால் கூட பரவாயில்லை, வாயில் சொல்லிருக்கிறவனோடு பகை கொண்டு விடாதே என்று வள்ளுவன் எச்சரித்தால், உலகத்திலேயே வலிமையான ஆயுதம் வில்லா சொல்லா? நீங்க எல்லோரும் சொன்னா நானும் சொல்றேன். நீங்க நான் மட்டும்தான் பேசணும்னு நினைச்சா நான் வீட்டில் உட்கார்ந்து பேசிக்கிறேன். வலிமையானது வில்லா சொல்லா? சொல்தான். வில் அவதாரம் மாறுகிற போது மாறிவிடுகிறது. ராமாயணத்திலே ராமன் பயன்படுத்திய வில்லுக்கு என்ன பெயர்? கோதண்டம். அதனாலதான் அவனுக்கு கோதண்டராமன் ஒரு பெயர். ராமாயணத்தில் ராமன் ராம அவதாரத்தில் கையில் வைத்திருந்த வில்லுக்கு பெயர் கோதண்டம். அதனால் அவன் கோதண்டராமன். கிருஷ்ணாவதாரத்தில் அவன் வைத்திருந்த வில்லுக்கு என்ன பெயர்? சாரங்கம். அதனாலதான் அவனுக்கு சாரங்கபாணின்னு பேரு. கும்பகோணத்தில் இருக்கிற பேர் என்ன? ஏன் சாரங்கபாணி? சாரங்கம் என்கிற வில்லை கையில் வைத்திருப்பதால் அவன் சாரங்கபாணி. கோதண்டம் என்ற வில்லை கையில் வைத்திருப்பதால் கோதண்டராமன். அப்படியானால் அவதாரம் மாறுகிற போது ஆயுதம் மாறுகிறது, பெயர் மாறுகிறது. மாறுதா? இறைவனுடைய அவதாரம் மாறுகிற போது ஆயுதம் மாறுகிறது, பெயர் மாறுகிறது. ஆனால் 8 நூற்றாண்டுகளை கடந்தும் சொல் மாறுகிறதா? சொல் மாறவில்லை. இறைவனுடைய அவதாரங்களிலே கூட ஆயுதம் மாறிவிடுகிறது. ஆனால் எல்லா அவதாரங்களையும் போற்றும் பாடும் புகழும் சொல் மாறுகிறதா என்றால் இல்லை. சொல் காலங்களை கடந்து நிற்கிறது. அப்படி சொல் காலங்களை கடந்து நிற்பதற்கான மாபெரும் குறியீட்டு அடையாளம் கம்பராமாயணம். ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களை. தூய்மையான மனமுடைய நாடக மயில் என்று கம்பன் போற்றிய போர்க்களத்தில் அவன் உயிரை காப்பாற்றுவதற்காக அச்சு முறிந்த போது தன் விரலையே சக்கரத்தில் அச்சாணியாக கொடுக்கிற அளவுக்கு உயிரை தியாகம் செய்யும் மனமுடைய ராமனை தன் தோளில் மடியில் எடுத்து வளர்த்த கைகேயின் மனமே மாறும்படி செய்தது வில்லா மந்தரையின் சொல்லா?
ஆமாவா இல்லையா? நான் ரொம்ப பணிவோடு கேட்கிறேன், ரொம்ப பணிவோடு சொல்கிறேன். நான் உள்பட யாரா இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் தான் பேச முடியும். இது நான் எல்லா ஊர்லேயும் சொல்கிறேன். ஆமாம், நம்ம இல்லேன்னு ஆனதுக்கு பிறகு மற்றவங்க தான் பேசுவாங்க. மற்றவங்க என்ன பேசுவாங்கன்னு நமக்கு தெரிய போதா? தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா நான் வேணால் சொல்கிறேன், எனக்கு தெரியும். நம்ம கதை முடிஞ்ச பிறகு நிச்சயமாக ஒரு வார்த்தை எல்லாரும் சொல்லுவான், எத்தனை மணிக்குன்னு. இந்த வார்த்தையை சொல்லாமலே இருக்க மாட்டான். அதனால் இருக்கும்போது என்ன பண்ணணும்? பேசணும். தூய்மையான மனம் கொண்ட தன் உயிரையே தசரதனுக்காக தருவதற்கு சித்தமாயிருந்த தூய்மையான மனமுடையவள் என்று கம்பனாலேயே போற்றப்பட்ட கைகேயியின் மனம் திரிந்து போவதற்கு காரணமானது வில்லா மந்தரையின் சொல்லா? மந்தரையின் சொல். எனில் வில் வலிமை மிக்கதா, சொல் வலிமை மிக்கதா? சொல் வலிமை மிக்கது. அவனுக்கு தந்த உயிரை சம்பாசுர யுத்தத்தில் தேவர்களை காப்பதற்காக தயரதனுக்கு ஒரு ஆண் போல தேரோட்டி சக்கரம் முறிந்த போது அச்சுக்கு விரல் கொடுத்து அவன் உயிரை காப்பாற்றிய, எவன் உயிரை? தயரதனின் உயிரை காப்பாற்றிய கைகேயி மீண்டும் தயரதனின் உயிரை பறித்தாளே, உயிர் தந்த கைகேயியே தசரதனின் உயிரை பயன்படுத்தியதற்கு, பறித்ததற்கு பயன்படுத்தியது வில்லா சொல்லா? சொல். ஒரு வார்த்தை தான். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள முடிஞ்சிச்சு. ஒரு மகன் காட்டிற்கு போவான், ஒரு மகன் நாட்டிற்கு அரசனாவான் என்கிற கைகேயியின் சொல்தான் தசரதனை கொன்றது. கொல்வதற்கு வில் தேவையே இல்லை. மனத்தை மாற்றுவதற்கு, மனம் திரிந்து போவதற்கு, பால் விஷமாவதற்கு நஞ்சு தேவையில்லை, சொல் போதும், சொல் போதும். குடும்பங்கள் பிரிந்தது எதனால்? குடும்பங்கள் சேர்ந்தது எதனால்? சொல்லால். நீ இன்றி நான் இல்லை அப்படின்னு காதலிச்சவன் நீ இருந்தா நான் இல்லைன்ட்டான்ல. நீ இன்றி நான் இல்லை என்று ஒன்று சேர்ந்தவர்கள் நீ இருந்தா நான் இல்லை என்ற சொல் என்ன செய்தது? பிரித்தது. கைகேயியின் மனதை நஞ்சாக்கியது மந்தரையின் சொல். தசரதனின் உயிரை பறித்தது கைகேயியின் சொல். அப்படி தசரதனின் உயிரை பறிப்பதற்கு தோதாக ஏதுவாக கைகேயிக்கு வரம் கொடுத்தது யாருடைய சொல்?
தசரதன் சொல். வேண்டியவங்க ஏதாவது ஒரு காரியம் பண்ணாங்கன்னா அப்பவே செஞ்சு முடிச்சிடணும், ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே மீறி ஒரு வரம் கொடுக்குறப்போ அப்புறமா கேட்டு வாங்கிக்கிறேன்னா கிடையாது, இப்பவே கேட்டு வாங்கி செட்டில் பண்ணிக்கணும்னு தசரதன் சொல்லி இருக்கணும். தசரதனுடைய சொல் என்னாச்சு? ஒரு ராஜா தன் மகனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தான். குதிரை ஏற்றம், வாள் ஏற்றம், மல்யுத்தம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு சொன்னான், மகனே, அரசனான பிறகு உனக்கு ஒரு புத்திமதி சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டான். யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தால் செய்து கொடுப்பதாக, தருவதாக, நிறைவேற்றுவதாக, யாருக்கேனும் ஒரு வாக்குறுதி கொடுத்தால் மகனே மகனே உயிரை கொடுத்தாவது அதை காப்பாற்று. யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொன்னா? ஒரு ராஜா சொன்னேன்ல, நான் சொல்லலையா? ஒரு ராஜா தன் மகனுக்கு சொன்னான், ரெண்டு அறிவுரை சொன்னான். முதல் அறிவுரை என்ன? யாருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால், யாருக்கேனும் சொல் கொடுத்தால், யாருக்கேனும் சத்தியம் செய்து கொடுத்தால் அதை உயிரை கொடுத்தாவது நிறைவேற்றுன்னு யார் சொன்னான்? ராஜா யாருக்கு சொன்னான்? மகனுக்கு சொன்னான். மகன் கேட்டான், அப்பா சிறந்த அறிவுரை, ரெண்டாவது அறிவுரை என்னன்னு கேட்டான். ராஜா சொன்னான், உயிரே போனாலும் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதே.